சீட்டு வாங்கல சொல்லிட்டீங்களா? அரே மாடு போட்டி வச்சானு சீட்டு வாங்க, பின்னாடி வந்து சீட்டு வாங்கிட்டாங்க.
ஆ ஓட்டியா, ஓட்டுங்க ஓட்டு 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 ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டிங்க ஓட்டியா ஓட்டியா விரசு வருதியா மாப்பிள்ள ஓட்டிங்க ஓட்டுங்க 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 ஐயா பெண்டு ஓட்டிங்க மாப்பிள்ள உள்ளே வைக்காதீங்க, அவுட்ரு வச்சு திருப்புங்க. Slow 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 மாப்பிள்ள ஓட்டியா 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 உள்ள விட்டு திருப்பாதியா ஸ்லோ பண்ணுங்க.
10 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி தஸ்வியா கார்த்திகேயன்.
ஸ்லோயா ஸ்லோயா
இரண்டாவது வந்திருக்கிறவர் நரசிங்கம்பட்டி முத்துமலைப்பட்டி மட்டஞ்சேரி காரியா கவரியடா. போடுவா போடு போடு போடுவா போடுங்க. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக அமர்ந்திருக்கிறவர் வீடு வேண்டாம் நல்ல தேவா எட்டிப்பட்டி புலிமலைப்பட்டி தஸ்வியா கார்த்திகேயா.
ஓட்டியா.
பைக் வாங்க, பைக் வாங்க தம்பி, பைக் வாங்க. முன்னாடி பைக் யாரும் தம்பி போறா. வேண்முகா வேண்முகா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக மட்டஞ்சேரி காவியா கதிர்வேயா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக வெள்ளலூர் நாடு மட்டஞ்சேரி காவியா கதிர்வேயா. இடது பக்கம் வேற நிற்கிறது ஓட்டாளர் கவனம். அண்ணே வேட்டை வருங்க. வலது பக்கம் வேற வேணுமா? கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக வெள்ளலூர் நாடு மட்டஞ்சேரி காவியா கதிர்வேயா. தம்பி அப்போ கீழே இறங்குது. இரண்டாவது பெறுவதற்கு தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி நல்லுத்தேவர் புலிமலைப்பட்டி தஸ்வியா கார்த்திகேயா. மூன்றாவது திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் எம் கண்ணா. வீரியப்பி வாப்பா, வீரியப்பி வாப்பா, பாடு வீரியப்பி ஓட்டுறால. ஒன்றல்ல ஒன்றல்ல பெரிய மாட்டு பிரித்துல 10 வடிகள், 10 வடிகளிலே 3 வடிகள் கடுமையான போராட்டம். தம்பி பைக் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டமா வெள்ளலூர் நாடா தேனி மாவட்டமா? கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் எம் கண்ணன். இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு மட்டஞ்சேரி காவியா கதிர்வேல் சாரதிகள் துணிய வளைவு. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக புலிமலைப்படி முனிசாமியா புலிமலைப்படி தசியா கார்த்திகேயனா. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக புலிமலைப்படி தசியா கார்த்திகேயன் வெண்டிப்பட்டி நல்லூர் தேவர். மூன்றாவதாக வெள்ளலூர் நாடு மட்டஞ்சேரி காவியா கதிர்வேல். 10 வண்டிகளிலே 3 வண்டிகள் கடுமையான போராட்டம். அப்ப முன்னாடி போற பைக் போங்க போ தம்பி, இந்த பைக் யாரு போயிருங்க தம்பி, இந்த பைக்ல யாரு போட்டுக்கிட்டா பைக்ல முன்னாடி வந்துடுறேன். ஒன்று இல்ல ஒன்று இல்ல பெரிய மாட்டுப்பட்டி பிரதேசத்துல 10 வண்டிகள். அலைச்சேட்டி மட்டஞ்சேட்டி வெயில விட்டு எல்லா பைக்கும் வந்துடுறேன்.
ஓட்டிங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு பந்தயத்தில் 10 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக வேண்பதாகும். முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்ட வேலங்குளம் எம் கண்ணன்.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலை YS பில்லரா, புலிமலைப்பட்டி டைகர் இளைஞர் ரத்தின மன்றமா, வழக்கறிஞர் நாகனிப்பட்டி பொன் ராஜேந்திரனா, ஆலம்பட்டி பர்மா காளியா, நரசிங்கம்பட்டி முத்துராமலிங்கம் கொட்டகுடி நர்மதாவா, வெள்ளலூர் நாடு RK பிள்ளை காட்டுத்தி குரு கோக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தரா, KK பட்டி சந்தோஷ் நாத்தாய தார்பட்டை KK முத்து பர்றா.
ஓட்டுங்க ஓட்டுங்க. வரும் மாப்பிள்ள கியர் இடிக்க விடாதீங்க.
10 வண்டியா சாரதிகளே வலது பக்கம் வேன் நிக்குது. சாரதிகளே வலது பக்கம் வேன் நிக்குது. ஓட்டாளி உள்ளோட்டிகள் விரட்டு ஓட்டிக்கிறீங்க, யாரும் மாடுகளை மறைஞ்சு பெறக்கூடாது. போட்டுக்கோ முன்னாடி போய் போப்பா வேப்பம் இருப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் ஏம் கண்ணன். இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி தஸ்லியா கார்த்திகை நல்லூர் தேவர். மூன்றாவதாக மட்டங்கூடி வெள்ளலூர் நாடு காவியா கதிரியர். 3 மணிகள் கடுமையான போராட்டம் நடைபெறுவதற்கு பெரியமாடு விஷயத்தில் 10 வழியா. மாவட்டமா மதுரை மாவட்டமா திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா வெள்ளலூர் நாடா. இந்த கருப்பு கதிக்கு பேசுப்போ. கருப்பு கதி யாரா பைக் வரா. 2 அல்ல 2 10 அடியா. முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்ட வேலங்குளம் எம் கண்ணா ஓட்டி வருகின்ற சாரதி முன்பு. இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்படி தஸ்லியா கார்த்திகை மல்லு புலிமலைப்படி முனிசாமியா நாட்டரசு கோட்டை அருள் இல்லவா
ஆ ஓட்டுங்க ஓட்டுங்க.
மாவட்டம் நாட்டாரி தாய்ப்பட்டையா கோட்டகுண்டப்பட்டி ரவி அம்பலமா ஆலம்பட்டி பர்மா காளியா நரசிங்கம்பட்டி முத்துராமலிங்க தேவர் கொட்டகுடி நர்மதா வெள்ளலூர் நாடு ஆர்கே பிரசாதா கோகட்டைப்பட்டி உமர் ராவுத்தரா.
ஓட்டியா உள்ளே வைக்காத மாப்பிள்ள, வெளியில் வெளியில் வையா. ஓட்டியா.
சார்பிலே குருவிய வழங்க, சார்பிலே குருவிய வழங்க. முதலாவதாக திருநெல்வேலி மாவட்ட வேளங்குளம் எம் கண்ணா ஓட்டுநர் சாரதிகள் கவனம் வளைவு உள்வரையில பாலம் இருக்கு, பாலம் இருக்கு. போடுப்பா போடுப்பா தம்பி, அந்த பைக் யாரு புல்லட் வந்துருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு தென்ன அப்போ ரெண்டாம் மாடு பின்னாடி பைக் வந்துருச்சு. ஐயா அப்பா கமிட்டி கொஞ்சம் பாருங்க. வீடியோ எல்லாம் முன்னாடி வந்துருங்க, வீடியோ முன்னாடி வந்துருங்க. வேன் மெதுவா போடுறேன், வேன் மெதுவா போடுறேன். அண்ணா டிரைவர் ஏன் எப்படி ஓட்டுற?
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
இரண்டாவது உணர்ந்து வைக்க மாட்டேன். புலிமலைப்படி தஸ்மியா கார்த்திகேயன் கடுமையான முறையாக மூன்றாவதாக புலிமலைப்படி மணிச்சாமி.
விட்டுருங்க.
நான்காவதாக முத்துவேலி காளியா
Slow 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 slow.
மூன்றாவதாக புலிமலைப்பட்டி இளைஞர் நரசிம்ம மற்றும் டைகர் இளைஞர் நரசிம்ம புலிமலைப்பட்டி மணிச்சாமி. 1 2 10 வருகிறார்.
முதல் பரிசை பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்ட வேலங்குளம் ஏன் கண்ணன். தம்பி பைக் யாரு? பைக் எங்க ரெண்டு வண்டி வந்துங்க. எல்லா பைக்கும் வேணாம் வச்சிருக்காங்க. எல்லாத்தையும் ஓரக்கட்டி நின்றுக்கிறீங்க.
முன்னாடி போடியா.
கார்கள் கவனம் வலது பக்கத்துல பஸ் நிற்கிறேன்.
போயிருங்க. ஆறு சேர போ.
மூன்றாவதாக புலிமலைப்படி மணிசாமி டைகர் இளைஞர் நல்பணி மன்றம். கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக நரசிங்கம்பட்டி முத்துராமலிங்க தேவா, கொட்டகுடி நர்மதா, மட்டைமுத்து காவியா கதிர்வேலா, வெள்ளலூர் நாடு ஆர்கே குரூப் காட்டிட்டி குரூப் உமர் ராஜேந்திரா.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டி
கடுமையான போராட்டம்.
ஓட்டியா ஓட்டியா வேத்தடையா.
தம்பி தம்பி இந்த பைக் யாரு? பெரிய கால் வெட்டியா கேட்கலையா? ஒண்ணு வாங்க, இல்லாட்டி ஓரக்கட்டி நின்றுக்கிறீங்க. உங்களுக்காக ஒரு வேலை வேண்டாம் விடுறாரு டிரைவரனே. நிலையோடுக்கு சொல்லியே கவனிச்சுக்கிறீங்க. இந்த பேச்சு குத்தின புல்லட்டு நீ என்ன பண்ற?
ஓட்டு ஓட்டு ஓட்டு
வர்றாள் இல்ல வர சொல்லுப்பா.
சா ஓட்ட சொல்லுங்க.
நீ தான் சொல்லணும்.
வச்சுக்கிறாப்ல.
ஒன்று இல்ல ஒண்ணு 10 வண்டியா.
ஓட்டு ஓட்டு
போடுப்பா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டமா வெள்ளலூர் நாடா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்படி முருகசாமியா, வேலங்குளம் எம் கண்ணனா?
ஓட்டுங்க ஓட்டு ஓட்டு ஓட்டியா
கடுமையான போராட்டம். தம்பி பைக்கா பைக்கா வேண்டுருங்க வேண்டுருங்க வேண்டுருங்க. வேட்டகருக்கு வேண்டுற, வேட்டகருக்கு வேண்டுற.
ஓட்டியா ஓட்டியா
ஓட்டாளர்கள் பஞ்சாயத்து பின்னாடி வரணும். பஞ்சாயத்து பின்னாடி வரணும். அங்க போகக்கூடாது, அந்த டிராக்ல போகக்கூடாது. இடது பக்க டிராக்ல வாப்பா. ஓட்டாளர்கள் கவனம், இடது பக்க டிராக்ல வா. அந்த டிராக்ல போகக்கூடாது, அந்த டிராக்ல போகக்கூடாது. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. முதலாவதாக புலிமலைப்படி முனிசாமி, இரண்டாவதாக வேலங்குளம் கண்ணன், மூன்றாவதாக புலிமலைப்படி சத்யா கார்த்திகேயன்.
ஓட்டியா ஓட்டியா
கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக நரசிங்கம்பட்டி முத்து ராமலிங்க தேவன், கொட்டகுடியை சேர்ந்த நர்மதா.
ஓட்டியா ஓட்டியா
கடுமையான அந்த டிராக்ல வரணும். அங்கிட்டு வாங்க தம்பி, இந்த டிராக்ல வந்துருங்க.
ஓட்டியா
தம்பி இடையில வந்துருங்க. தம்பி ஓட்டாளர்கள் இடையில டிராக்டர் வந்துருங்க. ஐயா இடையில டிராக்டர் வாயா.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஐயா இடையில டிராக்டர் வா. தம்பி அவர் யார்? ராஜ்குமாரா? தம்பி ஏன் போடுப்பா. ஏ அந்த வாயா ஓகே டயர் வந்து வச்சா தம்பி பைக் வந்துருங்க. அந்த டிராக்டர் ஒரு பைக் வாங்க. வேணுமா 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 அப்படி நீங்க என்னப்ப வாழ் ஓட்டுற மாதிரி ஓட்டுறியா?
ஓட்டியா ஓட்டியா.
முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு வெளிமலைப்படி முனிசாமி YS பிள்ளை. இரண்டாவது உணர்ந்திருக்கப்படும் வேளங்குளம் எம் கண்ணன். மூன்றாவதாக புலிமலைப்படி தஸ்மியா கார்த்திகேயன் எண்டிப்பட்டி நல்லு தேவர். நான்காவது உணர்ந்திருக்கப்படு நரசிங்கம்பட்டி முத்து ராமலிங்க தேவர் கொட்டகுடி நர்மதா. கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதாக உணர்ந்திருக்கிற மாடு வெள்ளலூர் நாடு ஆர்கே பிரதர் கார்த்திகை குரு கோகுண்டப்பட்டி உமர் ராவ் சார். தம்பி அந்த டிராக்ல வர்ற மாட்டேங்கிட்டு உள்ளாட்டி இறங்கி இந்த டிராக் வந்துருங்க.
உள்ளோட்டியும் இல்லை,
நடந்து பெரிய மாட்டு பிரதேசத்தில் 10 வண்டிகள்.
வெள்ளோட்டி இல்லை, வெள்ளோட்டி இல்லை,
முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேமா, 18ஆம் இந்தியா, எண்டிப்பட்டி நல்லுவா, ஏரியூர் தேசிங்க ராஜாவா.
வெள்ளோட்டி இல்லாம தான் வர்றாரு. கயிறு இல்லை, வெள்ளோட்டி இல்லை.
கடுத்தி ஓட்டாளி. ஒன்றில் இரண்டில் பெரிய மாட்டு விஷயத்தில் 10 வண்டியார். முதல் பரிசு.
வண்டி தூக்கி போட்டுரு.
மூன்றாவது முன்னிலைக்க வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி தஸ்வியா கார்த்திகேயன். தம்பி பைக் வாங்க, வீடு பைக் வாங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக நரசிங்கம்பட்டி சின்ன முத்துராமலிங்க தேவர் கொட்டகுடி நர்மதா. ஐந்தாவது வந்து வைக்க வெள்ளலூர் நாடு ஆர்கே காட்டிப்புரம் கொல்கண்டைப்பட்டி உமர் ராவுத்தா. 10 வண்டிகளில 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடா, திருநெல்வேலி மாவட்டமா, தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? தம்பி வீடியோ கொஞ்சம் வாங்க போதும். முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி முனிசாமி நாட்டார் சொன்னது சீதையம்மாள் நினைவாக ஒய்எஸ் பிள்ளார். ஓட்டிலிருந்து சாரதி தெற்குப்பட்டி புரியம். ஊர்குருவி பைக் வரட்டும். வேன் படுப்பா, வேன் படுப்பா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்ட வேலங்குளம் எம் கோட்டார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி நல்லுத்தேவர் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி தத்வியா கண்டறிக்கமாடு நரசிங்கம்பட்டி முத்து ராமலிங்க தேவர் கொட்டக்குடி நர்மதா.
ஓட்டியா ஓட்டியா ஓட்டியா.
ஐந்தாவது வந்து தேனி மாவட்டம் கேகேப்பட்டி சந்தோஷ் பால்பனையா வெள்ளலூர் நாடு ஆர்கே பிரதர்சா காட்டுத்தீ குரூப்பா. கடுமையான மராடா. ஏப்பா அந்த பைக் அந்த சைட்ல வர பைக்ல வர சொல்லுங்கப்பா. நடந்தோடைக்கு பெரிய மாட்டு விதத்திலே 10 வண்டிகள். வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு மணிசாமி கோயில் முருகன் கோயிலுடைய கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு.
ஓட்டாளி உள்ளோட்டி ஒரு ஆள் பிடிக்கணும், வேற யாரும் பிடிக்கக்கூடாது. ஓட்டாளி உள்ளோட்டி அதுவே ஒரு ஆளு பச்சைப்படி. தம்பி இந்த பைக்ல யாரு போயிருப்பா? தம்பி இந்த பைக் யாரு வந்துருங்க. வாயா மாடு சுத்தினா மாடு அறுபது பேர் வாயா.
சுத்திரியா ஏரியா ஏரியா ஒரு வண்டி வருதியா? சுத்திரியா
தம்பி இந்த பைக் வந்துருங்க, மெதுவா மெதுவா அறுத்து விட்டுங்க. ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க. ஓட்டாளி உள்ளோட்டிலே ஒரு ஆள் பிடிச்சிக்கிறங்க.
சுத்தியா சுத்தியா போயா, இதுலயே சுத்திருமியா? போயா ஓட்டியா?
தம்பி இந்த பைக் யாரு? பைக் வந்துருங்க, வந்துருங்க.
வருமா? ஓட்டுங்க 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 ஓட்டுங்க
பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க தம்பி. ஐயா வாங்க ஐயா.
ஓட்டிங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி முனிசாமி, இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்ட வேலங்குளம் எம் கண்ணன், மூன்றாவதாக புலிமலைப்பட்டி தசியா கார்த்திகேயன், நான்காவதாக முன்னிருக்கிற கொட்டகுடி முத்து ராமலிங்கம் தேவர்.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. சென்டரில் வச்சியா? ஏ ஓரத்தையே வர்ற.
கொட்டகுடி முத்து நரசிங்கம்பட்டி முத்து ராமலிங்க தேவர் கொட்டகுடியை சேர்ந்த நர்மதா. நான்காவதாக முன்னிருக்கிற வெள்ளலூர் நாடு காட்டுக்கு குரூப். அண்ணே முன்னாடி போற ஸ்கூட்டி யாருங்க? போனே தம்பி இந்த பைக்லாம் இப்படி வந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? வாங்க அந்த யாரா பின்னாடி ஒரு பைக்கு அங்க பாருங்க. தம்பி அந்த ஸ்கூட்டி யாரு? முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்ட வேளாங்கலம் எம் கண்ணன். தம்பி அந்த ஸ்கூட்டி நிப்பாட்டி என்ன சொல்ற? இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி தசியா கார்த்திகேயா.
லைட்டாக ஓட்டிங்க, லைட்டாக ஓட்டிங்க, லைட்டாக ஓட்டுங்க.
தம்பி முன்னாடி வந்துருங்க, கோச்சுக்காத, எல்லாரும் முன்னாடி வந்துருங்க. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி முனிசாமி கொட்டகுடி நர்மதா போட்டுமே. ஐந்தாவதாக வெள்ளலூர் நாடு ஆர்கே பிள்ளை காட்டுத்தீ குரு கொலக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தார். ஏன் போடு தம்பி அந்த மூணாவது மாடு பின்னாடி ஒரு பைக் யாரு? பைக் போடியா? வேன் போடுப்பா, வேன் போடுப்பா. ஏய் தம்பி கத்த விடாதியா. இந்த பைக்ல யாரு? பத்து ஏய் வாயா வாயா, மாடு வந்துருச்சியா? ஒட்டிருச்சியா? ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகளிலே 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். தம்பி அந்த மாட்டுக்கு பின்னாடி சைட்ல வர பைக் யாரு? வீடியோக்கு பக்கத்துல முன்னாடி வந்துருங்க.
ஹலோ
வீடியோ பைக் சைட்ல வராது, இப்ப சென்டர்ல இருங்கப்பா. மாடு அங்கிட்டு இங்கிட்டு தள்ளிடுறா. முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்ட வேளாங்குளம் ஏம் கண்ணா. இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்படி சத்தியா கார்த்திகை எட்டிப்பட்டி நல்ல வேண்போட.
ஓட்டியா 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 ஓட்டியா.
தம்பி வெளியே தம்பி உள்ளோட்டு எதிராரு இன்பு உள்ளோட்டுங்க. கடுமையான போராட்டம். பதினெட்டாங்குடி இன்புவா, நைன்டிப்பட்டி நல்லுவா, தெற்குப்பட்டி பிரேமா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புலிமலைப்பட்டி தசியா கார்த்திகேயா. இரண்டாவதா பைக் பைக் இன்ப பைக்கடா.
மூன்றாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி ஒய்எஸ் பில்டார். கடுமையான போராட்டம். தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி தசியா கார்த்திகேயா. இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் எம் கண்ணார் என்பது.
ஓட்டியா ஓட்டியா ஓட்டியா.
மூன்றாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி முனிசாமி ஒய்எஸ் பிள்ளார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் எம் கண்ணார். இரண்டாவது பெறுவதற்கு புலிமலைப்பட்டி தசியா கார்த்திகேயா. தம்பி இந்த பைக் யாருது வாங்க, ஏன் அப்படி பண்றீங்க?
இல்லை ஓரமான பாட்டியா. ஆ ஓட்டுங்க, ஓட்டிட்டு போட்டுங்க.
உங்களுக்காக ஏன்னா ஏமாத்துறாரியா?
லெஃப்டில் லெஃப்டில்.
முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, வெள்ளலூர் நாடா, சிவகங்கை மாவட்டமா?
ஓட்டியா ஓட்டியா ஓட்டியா. ரைட்டில் போட்டுங்க. ஆ ஓட்டியா, ஓட்டி போடியா. உனக்கு ரைட்டியா?
நான்காவது அமர்ந்திருக்கிற நரசிங்கப்பட்டி முத்து ராமலிங்க தேவர் கொத்தகுடி நர்மதா. ஐந்தாவதாக வெள்ளலூர் நாடு.
போயா முன்னாடி போயா.
அங்கடா என்னடா அப்படி பண்றீங்க? முதல் பரிசு பெறுவதற்கு வயதாங்குடி இன்புவா, எட்டிப்பட்டி நல்லுவா, தெற்குப்பட்டி பிரேமா. கடுமையான போராட்டம். கொத்தகுடி பார்த்தா சாரதியா, ஏரியூர் தேசிங்க ராஜாவா? முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, வெள்ளலூர் நாடா, சிவகங்கை மாவட்டமா?
ஓட்டி ஓட்டியா.
கடுமையா ஓட்டாளி உள்ளோட்டி மாட்டு நேரம் ஓட்டிக்க, நேரம் ஓட்டிக்க, நேரம் ஓட்டிக்க, வரது ஓட்டிக்க.
ஓட்டுங்க ஓட்டுங்க, ரைட்டு ஓட்டுங்க.
ஓட்டாளி உள்ளோட்டிக்கு மாட்டு வரது ஓட்டிக்கிறீங்க, பத்திரப்படுத்திக்கிறீங்க, சைட்ல கட்ட இருக்கு.
ஓட்டி ஓட்டியா.
ஏன் மெதுவா? கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி தசியா கார்த்திகேயனா, வேலங்குளம் எம் கண்ணனா, புலிமலைப்பட்டி முனிசாமியா?
தண்ணி தண்ணி தண்ணி.
கடுமையான போராட்டம். தம்பி வெளியே போய் வாங்க, போய் மாடு ஓட்டி வீடு போய் வாங்க.
ஓட்டுங்க. வீடியோ பின்னாடி போகாதீங்க, தள்ளி போயிருங்க. ஓட்டியோ அவங்க அடிச்சுட்டு போயிருவாயா.
நான்காவது அமர்ந்திருக்கிற மாடு நரசிங்கம்பட்டி முத்த ராமலிங்கம் தேவா.
என்னையா மாப்பிள்ள.
அந்த டிராக்ல போகக்கூடாது, அந்த டிராக்ல போகக்கூடாது தம்பி. இந்த தெற்கு பிரேம மாடு இங்கிட்டு வந்துருந்தா ஏன் போடுதா? இங்கிட்டு இங்கிட்டு கூட வந்துரு, இங்கிட்டு கூட வந்து நேரம் வராங்க.
தண்ணியா தண்ணியா பார்த்து
இங்கிட்டு கூட வந்துரு பிரேம உள்ளோட்டு மாடு இங்கிட்டு இருக்கா, இங்கிட்டு கொண்டு வந்துரு, இங்கிட்டு கொண்டு வந்துரு. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக வேலங்குளம் எம் கண்ணன் பைக் தம்பி பைக் போ. இரண்டாவதாக பெருமலை போட்டி முனிசாமியா, பெருமலைப்பட்டி சசியா கார்த்திகேயனா? கடுமையான போராட்டம். 18வது என்பதா தெற்குப்பட்டி பிரேமா. வாரா அந்த பைக்கு தம்பி வாரா, பின்னாடி ஒரு மஞ்சுட்ட வாரா வாயா.
ஓட்டியா ஓட்டு. கீழே போயா நேரத்தரது.
இரண்டாவது பெருமலைப்பட்டி முனிசாமி வைஎஸ்பிடா.
ஓட்டியா ஓட்டியா ஓட்டி.
மூன்றாவது பெருமலைப்பட்டி சசியா கார்த்திகேயா, ஏந்திப்பட்டி நல்ல தேவா.
எதிர்வா வேற மனுஷன் இருக்கு.
முதல் பின்னாடி போயிருந்தா நாலாவது சொல்ற காரியம் இல்லையா? அந்த மைக்கு வாங்கலையா? என்னையா அப்படி பண்றீங்க?
ஓட்டுங்க ஓட்டு. ஓட்டு ஓட்டி ஓட்டியா. ஓட்டு ஓட்டு, கொஞ்சம் அட்வான்ஸாக ஓட்டிங்க. ஓட்டு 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 ஓட்டு
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதா புலிமலைப்படி சசியா கார்த்திகேயா. முதலாவதாக புலிமலைப்படி சசியா கார்த்திகேயா. இரண்டாவதாக முதலிடப்படி வேலங்குளம் எம் கண்ணார். மூன்றாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி.
ஓட்டி ஓட்டி லேசாக ஓட்டு
மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா?
ஓட்டு ஓட்டு ஓட்டியா ஓட்டியா ஓட்டியா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக திருநெல்வேலி மாவட்ட வேலங்குளம் எம் கண்ணார். இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்படி சசியா கார்த்திகேயா. மூன்றாவதாக வெள்ளலூர் நாடு வலது பக்கம் பேசுகிறா ஓட்டாளி இருக்கவனா மாட்டை பத்திரப்படுத்திக்கிறீங்க. வேண்மையாப்ப தம்பி உள்ளோட்டியா ஓ ஒன்று கட்டி தள்ளி உள்ளோட்டியா வண்டியில வரையா மாடு சைடுல வரும்போது இறங்கக்கூடாதுயா. மூணு உள்ளோட்டி மாடு சைடுல வரும்போது யாரும் இறங்காதியா. ஓட்டாளி இறப்பிக்கிறாங்க. வேண்மையாப்பா வேண்மையாப்பா.
லைட்டாக ஓட்டிங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு வேலங்குளம் எம் கண்ணன். இரண்டாவதாக திருமலைப்பட்டி சசியா கார்த்திகேயா. வேண்மையா வேண்மையா வேறுபா நீங்க என்ன இப்படி ஓட்டுறியா? மூன்றாவது பெறுவதற்கு புலிமலைப்பட்டி முனிசாமி.
ஓட்டு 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 ஓட்டியா ஓட்டியா ஓட்டு
மூன்று வண்டிகள் தனியாக. வீடு பாப்பா, வீடு பாப்பா, மாடு வெட்டிட்டுப்பா.
ஓட்டியா ஓட்டு.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமியா, புலிமலைப்பட்டி சசியா கார்த்திகேயனா, வேடங்குளம் கண்ணனா. வேறுபா வேறுபா தம்பி உள்ளோட்டி வந்து ரொம்ப உள்ளோட்டியா ரொம்ப உள்ளோட்டியா.
விட்டியா விட்டியா சும்மா விட்டியா.
மாடு சைடுல ஏன் சைடுல இருந்து இறங்க சொல்றா தம்பி? உள்ளோட்டி யாரு? மாடு சைடுல வரும்போது அது மாடு பத்திரப்படுத்திக்கிறீங்க, மறிக்காதீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்ட வேளாங்குளம் எம் கண்ணா. இரண்டாவதாக புலிமலைப்படி முனிசாமியா. மூன்றாவதாக புலிமலைப்பட்டி தர்சியா கார்த்திகேயா. மூன்று வண்டிகள் தனியாக.
ஓட்டியா ஓட்டியா ஓட்டி.
வலது பக்கம் காரு வலது பேசுக்காயா. ஏன் மேல போடுதா? வேன் மேல போட்டா டிரைவரு நீ மேல கொண்ட எல்லா பேரும் முன்னாடி போக மேல மாட்டுக்காக பாக்குறதா நீ போயா முன்னாடி போக மேல தம்பி கட்டு போய் பேச்சு குத்துறது என்ன பண்ற? ஒன்னும் பேச்சு இல்லாட்டி நீனும் சேர்ந்து வந்துரு முன்னாடி. தம்பி போயா முன்னாடி போயா போ போயா போயா.
ஓட்டியா லைட்.
ஓட்டாளி உள்ளோட்டில் மரசு ஓடிக்கிறப்பா வேம்படு. முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்ட வேளாங்குளம் எம் கண்ணன். இரண்டாவது பெறுவதற்கு புலிமலைப்படி முனிசாமி.
ஸ்லோ ஸ்லோ
மூன்றாவது புலிமலைப்படி தசியா கார்த்திகேயன். ஓட்டாளி உள்ளோட்டி யாரும் சண்டை ஓடுக்கிற கூடாது. எதா இருந்தாலும் கமிட்டியில தான் சொல்லணும். ஆமா, இங்க யாரும் வேணும்னு கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்ட வேளாங்குளம் எம் கண்ணன்.
ஓட்டிங்க லைட்டா.
வேட்டுமணி சாதி இன்ப. இரண்டாவது அட நீங்க ஏப்பு கத்துறியா?
இரண்டாவது பெறுவதற்கு புலிமலைப்பட்டி முனிசாமியா.
ரைட்டா ஓட்டியா
மூன்றாவது புலிமலைப்பட்டி சசியா கார்த்திகேயா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக வேலங்குளம் எம் கண்ணா.
ஓட்டியா
போடுவா போடுவா. கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு உள்ளோட்டி வண்டியில வர, உள்ளோட்டி மாடு சைடில் வரும்போது வண்டியில வருகிறா. கடுமையான போராட்டத்திற்கு வலது பக்கத்துல பல்லா பல்லா பல்லா. என்டி போட்டி மல்லுவா, 18ஆம் படி இன்புவா, தெற்குப்பட்டி பிரேமா. கடுமையான போராட்டம். 1 லட்சம் பந்தயம் கூட எவ்வளவு ஓட்டு இல்லையா? மூணு மாடு மாறி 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 எங்க பாத்திரம். 18ஆம் படி இன்புவா, என்டி போட்டி மல்லுவா, தெற்குப்பட்டி பிரேமா. மீண்டும் முதலாவதாக திருநெல்வேலி மாவட்ட வேலங்குளம் எம் கண்ணார். இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி தசியா கார்த்திகேயா. வலது பக்கம் போசுமனா தம்பி வண்டி உள்ளோட்டியில் ஏறுவியா, உள்ளோட்டி வண்டியில ஏறுவியா, மாடு சைடில் வரும்போது வண்டி மேலே ஏறுவியா.
ஓட்டியா ஓட்டியா ஓட்டி. அப்படியே நிப்பாட்டக்கூடாது மாப்பிள்ள, உள்ள போயிடுவான்.
கடுமையான முதலாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமியா.
ஓட்டியா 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 ஓட்டியா
வளைவு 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 காஞ்சிர் கவனம் வளைவு உள்ளூர் பாரா உள்ளூர் பாரா எல்லாமே வெளியே ஓடுன மாடு, எல்லாமே வெளியே ஓடுற மாடு. ஓட்டாடு உள்ளோட்டி கவனம், எல்லா நேரமே வெளியே ஓடுற மாடு கவனம்.
மாப்பிள்ள
முதல்ல வேண்டப்பா கொஞ்சம் நேரம் கொஞ்சம் ஒன்றும் காரியம் ஆகுது நேரம் வைக்க என்ன காடு இல்லையா?
ஓட்டியா ஓட்டியா. நீ என்ன
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக வேலங்குளம் எம் கண்ணா. முதலாவதாக திருநெல்வேலி மாவட்ட வேலங்குளம் எம் கண்ணா.
ஓட்டியா ஓட்டியா மாப்பிள்ள, வேகத்தடை இருக்கியா?
இரண்டாவதாக புலிமலைப்பட்டி சசியா கார்த்திகேயா.
ஏய் ஓட்டியா, வேகத்தடை இருக்கியா?
தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, ரோட்டில் போடுங்க. வேண்டுங்க தம்பி, என்ன வண்டி? ஏய் எம்மாவா வாயா, நீ என்னையா வாயா எம்மாவா. கடுமையான போராட்டம் பைக் போடா. முதலாவதாக புலிமலைப்பட்டி சசியா கார்த்திகேயா. முதலாவதாக வேலங்குளம் கண்ணார். பைக் வா. ஏய் அந்த மொட்டை மொட்டை பைக் யாரியா வாயா. நீ என்ன உனக்கு என்ன வேலை? நீ வாயா, வீடியோ எடுத்துட்டு வாயா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக திருநெல்வேலி மாவட்ட வேலங்குளம் எம் கண்ணா.
விட்டுறியா முத மாட லெஃப்ட் வையா.
இரண்டாவதாக புலிமலைப்பட்டி சசியா கார்த்திகேயா.
ஏய்
இரண்டு வண்டிகள் தனியாக. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்ட வேலங்குளம்
ஓட்டியா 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 ஓட்டியா.
புலிமலைப்பட்டி சசியா கார்த்திகேயா. இரண்டு வண்டிகள் தனியாக.
மூணாவது மாடு காணாமே.
முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்ட வேலங்குளம் எம் கண்ணா.
ஓட்டுங்க. ஓ மாமா.
ஓட்டி வருகின்ற சாரதி எந்திப்பட்டி நல்ல இனிய. நாங்க பார்க்கும்போது மூன்றாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி நாகரசங்கோட்டை சீரியம்மாள் IS filter. நான்காவதாக நரசிங்கப்பட்டி முத்துராமலிங்க தேவர் கொட்டகுடிய நர்மதா. ஐந்தாவதாக வெள்ளலூர் நாடு காட்டுப்பூசுற பார்க்கபடார் கொலக்கட்டைப்பட்டி உமர் ராவுதார்.
ஓட்டியா ஓட்டியா ஓட்டியா.
தம்பி பைக் வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் வேளாங்குளம் எம் கண்ணன்.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
தம்பி அந்த பைக் நிப்பாட்டிருங்க, பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டிருங்க ரெண்டு பேரும். முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்ட வேளாங்குளம் எம் கண்ணன். 10 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக திருநெல்வேலி மாவட்ட வேளாங்குளம் எம் கண்ணன். இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்படி தசிகா கார்த்திகை நெண்டிப்பட்டி நல்ல. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்படி தசிகா கார்த்திகேயா ஒருபா.
ஓட்டியா ஓட்டியா.
முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட வேளங்குளம் எம் கண்ணா. திருநெல்வேலி மாவட்ட வேளங்குளம் எம் கண்ணா. வேண்டி வருங்க சார், அப்படியே வேண்டிக்கிட்டு வேண்டிக்கிட்டுமே அண்ணே, வேண்டிக்கிட்டு போறதா நல்லா இருக்குடியா கொடியா வாங்கியிருக்க அந்த மாதிரி. இரண்டாவது தட்டிக்கின்ற மாதிரி வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி தசியா கார்த்திகேயன் என்டிப்பட்டி நல்ல தேவா. அந்த மாதிரி ஓட்டி வந்து சார் எட்டிப்பட்டி நல்ல வினி பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி சேர்ந்த முத்து ராமலிங்க தேவர் கொட்டகுடி நர்மதா. அந்த மாட்டி ஓட்டி வருகிற சாரி கொட்டகுடி பார்த்தா சாரதியா.